பேயோட மல்லு கட்டின வாத்தியாரு. இதுதாங்க தெலுங்கானாவுல ட்ரெண்டிங் நியூஸ். ஆனந்த்பூர்ன்ற ஊர்ல ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல 5ஆம் வகுப்பு மாணவர்கள் எல்லோரும் பயந்து போயிருக்கிறாங்க. அந்த வகுப்பறைக்கே போகல. ஒரு பையன் டிசியே வாங்கிட்டு போயிட்டான். இப்ப மாணவர்கள்ட்ட கேட்கும்போது, இந்த கிளாஸ் ரூம்ல பேய் இருக்கு சார், 5ஆம் வகுப்பு கிளாஸ் ரூமு ரொம்ப நாளா பூட்டி கிடக்கு, இந்த அறைக்குள்ள வந்து பேய் இருக்கு சார், விதவிதமா சத்தம் வரும், எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு குழந்தைங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே கிரவுண்ட்ல இருக்கிற ஒரு மரத்தினுடைய கிளையும் உடைஞ்சு விழுகுது. உடஞ்சு விழுந்த உடனே ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வாத்தியார் என்ன சொல்றாரு, பேயெல்லாம் கிடையாதுடா, அப்படி ஒண்ணு கிடையாது, ஏன்டா பயப்படுறீங்க அப்படின்னு வாத்தியார் சொல்றாரு. பேய் இல்லைன்னா நீங்க அந்த ரூம்ல இருப்பீங்களா, ராத்திரி போய் அந்த ரூம்ல தங்கிங்க பார்க்கலாம் அப்படின்னு இந்த குழந்தைங்க சொல்றாங்க. அப்படித்தானடா, நான் ராத்திரி தங்கிட்டா இந்த ரூம்ல பேய் இல்லைன்னு நீ ஒத்துக்கிறியா, அதுக்கப்புறம் பயப்படக்கூடாது, ஒழுங்கா படிக்கணும் சரியா அப்படின்ட்டார். சரிங்க சார் அப்படின்னு குழந்தைங்களும் சொல்லிடுச்சு. அமாவாசை அன்னைக்கு ராத்திரி அந்த ஸ்கூல்ல போய் அந்த 5ஆம் வகுப்பு கிளாஸ் ரூம்ல படுக்கிறதுக்கு தீர்மானம் பண்ணிட்டார். அந்த ஸ்கூல்ல போறாரு. அன்னைக்கு அமாவாசை ரைட்டு 8:30 மணிக்கு போறாரு. எல்லாரும் வந்து அவரை விட்டுட்டு அவரை படுக்கிறத போட்டோலாம் எடுத்துட்டு அவர் ஒரு டார்ச் லைட்டு, தலைகாணி, பெட்ஷீட் எல்லாத்தையும் போய் அந்த கிளாஸ் ரூம்ல படுத்துட்டாரு. அப்படி மூடிட்டு தூங்கிட்டார். இந்த காலையில ஊரே பரபரத்து போச்சு. என்ன நடந்துச்சோ, அந்த வாத்தியாருக்கு என்ன ஆச்சோ, ஐயையோ அப்படின்ட்டு அந்த வாத்தியார் இருக்கிற வகுப்பு ரூம் முன்னாடி, வகுப்பறை முன்னாடி 6 மணிக்கு போய் ஊரே திரண்டி நிக்குது. முதல்ல நின்னவங்க இந்த 5ஆப்பு கிளாஸ்காரங்க தான். போய் பார்த்தா வாத்தியார் கதவை திறந்துட்டு வெளியே வராரு. அவருக்கு ஒண்ணுமே ஆகல. பசங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமா போச்சு. வெளியே வந்த வாத்தியார் சொல்ற, நான் தான் சொன்னேன்லடா பேய் இல்லை அப்படின்னு சொன்னதான் இன்னைக்கு ட்ரெண்டிங் நியூஸ். அப்படி சொன்ன வாத்தியார் தெரியுமா, நூதலா ரவீந்தர் என்பது அவருடைய பேர். அந்த வாத்தியார் பேரு நூதலா ரவீந்தர். அவர் அறிவியல் பகுத்தறிவாளர் சங்கத்தினுடைய செயலாளர் என்பது கூடுதல் தகவல். அறிவியலும் பகுத்தறிவும் இருக்கிறவன் பேய நம்ப மாட்டான், தாம் பிள்ளைகளுக்காக எதையும் செய்வான்றத இந்த வாத்தியாருடைய செயல் காட்டியிருக்கு. குட்டி ஸ்டோரி சரிதானங்க?